அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் மனம் அலைகளைப் போல் அலைபாய்கிறதா? ஒரு கணம் அமைதியாக மூச்சுவிட விரும்புகிறீர்களா? அப்படியானால் ஒரு சிறிய பழக்கம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். தினமும் வெறும் பத்து நிமிடங்கள் குர்ஆனை கேளுங்கள். அதன் அமைதியான ஒலியும் வார்த்தைகளும் உங்கள் மனதையும் ஆன்மாவையும் புதுப்பிக்கும். இன்று நாம் பேசுவது குர்ஆனை கேட்பதன் அறிவியல் மற்றும் ஆன்மீக பலன்களைப் பற்றி. வாருங்கள், தொடங்குவோம். எப்போதாவது ஒரு ஒலியை கேட்டு உங்கள் மனம் ஆச்சரியமாக அமைதியடைந்ததாக உணர்ந்திருக்கிறீர்களா? குர்ஆனின் ஒலி அப்படித்தான். அதன் தாளமும் வார்த்தைகளும் உங்கள் இதயத்தை தொடும். பொருள் புரியாவிட்டாலும் கூட. குர்ஆன் முஸ்லிம்கள் பின்பற்றும் புனித நூலாகும். அது இறைவனின் வார்த்தைகளாகும். அறிவியல் கூறுவது குர்ஆனை கேட்பது பதற்றத்தையும் மன அழுத்தத்தையும் குறைக்கும் என்பதாகும். ஈரானிய Journal of Nursing and Midwifery ரிசர்ச்சில் வெளியான ஒரு ஆய்வு கூறுகிறது, குர்ஆனை கேட்பவர்களுக்கு பதற்றம் கணிசமாக குறைகிறது. இன்டர்நேஷனல் ஜேர்னல் ஆஃப் பப்ளிக் ஹெல்த்தில் உள்ள மற்றொரு ஆய்வு குர்ஆனை கேட்பதும் கற்பதும் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களில் மிகச் சிறந்தவர்கள் குர்ஆனை கற்று அதை கற்பிப்பவர்களாகும். சஹீஹ் அல் புகாரி ஐநூற்று இருபத்தி ஏழு. இந்த வார்த்தைகள் குர்ஆனின் மதிப்பை நமக்கு நினைவூட்டுகின்றன. தினமும் பத்து நிமிடங்கள் குர்ஆனை கேட்பது உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை கொண்டு வரும்? மன அமைதி. குர்ஆனின் தாளமும் வார்த்தைகளும் உங்கள் இதயத்தை அமைதிப்படுத்தும். ஆன்மீக தொடர்பு. இறைவனுடனான உங்கள் பிணைப்பு மேலும் வலுவடையும். தைரியமும் நம்பிக்கையும். வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ள கூடுதல் பலம் கிடைக்கும். உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் குர்ஆனை கேட்கும்போது உள்நிலை அமைதியையும் நம்பிக்கையையும் அனுபவிக்கின்றனர். குர்ஆனின் வார்த்தைகள் உங்கள் ஆன்மாவை உயர்த்தி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய பொருளை அளிக்கும். ஏன் காத்திருக்க வேண்டும்? இன்று முதல் ஏழு நாட்களுக்கு தினமும் பத்து நிமிடங்கள் குர்ஆனை கேட்டு பாருங்கள். மாற்றங்களை நீங்களே உணர்வீர்கள். குர்ஆனை கேட்பதன் பலன்கள் உங்களுக்கு புரிந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், நோட்டிபிகேஷன் பெல்லை ஆன் செய்யவும் மறக்காதீர்கள். மேலும் அற்புதமான உள்ளடக்கங்களுக்கு மீண்டும் சந்திப்போம்.